கடைசி நாட்களிலும் இனி நடக்க போகிற சம்பவங்கள் என்ன, இனி நடக்க போகிற காரியங்கள் என்ன, கடைசி நாட்களிலே சபைகள் எப்படிப்பட்டதான காரியங்களிலே இருக்க வேண்டும், அது எப்படிலாம் இருக்கிறது என்று கடந்த நாட்களிலே பார்த்தோம். அது நிர்விசாலமாய் இருக்கிறது, அது அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறது என்று பார்த்தோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆலயத்தை பார்த்து, சபைகளை பார்த்து, சியோன் குமாரத்தியை நீங்கள் எழுந்து போரடியுங்கள். அல்லேலூயா. நீங்கள் எழுந்து போரடியுங்கள். நீங்கள் பலவீனர்கள் என்று நினைக்காதீங்க, உங்களால இது முடியாதுன்னு நினைக்காதீங்க. நான் உங்களை உச்சந்தலை முதல், அதனால தான் அங்கு கொம்பும் குளம்பும் வந்து நமக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய உச்சந்தலை முதல் உங்களுடைய பாதம் வரை கர்த்தர் என்ன செய்கிறேன், இரும்பும் வெண்கலமுமாக மாற்றி உங்களுக்கு ஒரு புதிய பலத்தை தரப்போகிறேன். அதன் மூலமாக நீங்கள் அநேக ஜனங்களை என்ன செய்ய போகிறீர்கள், நொறுக்கி போடுவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவ ஜனமே, இந்த வசனத்தை நாம் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். போரடிக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பதாக என்ன நடக்க வேண்டும்? அதற்கு முன்பதாக அறுவடை செய்தாக வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அறுவடை செய்தாக வேண்டும். அறுவடை செய்யாதபடிக்கு போரடிக்க முடியாது. அறுவடை நாம் செயல்படாதபடிக்கு, அறுவடை செய்யாமல் நாம் அந்த நெற்பயிர்களை நாம் என்ன செய்ய முடியாது, அதை பிரித்தெடுக்க முடியாது. மனிதன் பாவம் செய்வதற்கு முன்பதாக அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அவன் பாவம் செய்த பிறகு அவன் பாவத்துக்கு அடிமையாகிவிட்டான். இப்பொழுது பாவத்துக்கு அடிமையான அந்த மனுஷனை ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த பாவத்தின் அடிமைத்தனத்தில இருந்து விடுதலையாக்கி அவரை, அந்த மனுஷனையும் அந்த மனித இனத்தையும் தம்முடைய களஞ்சியத்திலே சேர்க்க விரும்புகிறார். இந்த மனித இனத்தை குறித்து என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவன் ஒரு கோதுமை மணியாக இருந்தான். அவன் எப்படி இருந்தான்? ஒரு கோதுமை மணியாக இருந்தான். ஆனால் அவனுக்குள்ளாக களைகள் உருவாகிவிட்டன, அவனுக்குள்ளாக பதர்கள் உருவாகிவிட்டன. ஆனால் இந்த பதர்களும் இந்த களைகளும் எதற்கும் உதவாதவைகள். ஆனால் இது உலகம் இருக்கும் வரைக்கும் இது இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் விதைப்பும் அறுப்பும் எப்படி இருக்கிறதோ அதே போல களைகளும் இருக்கும், பதர்களும் இருக்கும். அந்த பதர்களையும் களைகளையும் நாம் போரடிக்கவும் நாம் வேண்டும். இது இந்த நாட்களிலே சபைகளிலே காணப்படுகிறதா இருக்கிறது. எப்படி ஆதியிலே இருந்து தேவன் இந்த பூமியிலே காணப்படுகிற ஒரு காரியத்தை சொல்லுகிறாரோ அதே போல சபைகளிலும் அறுப்பும் போரடிப்பும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, அப்போ அறுவடை என்பது எதை குறிக்கிறதா இருக்கிறது என்றால் ஜனங்களுடைய மீட்பை குறிக்கிறதா இருக்கிறது. ஜனங்களுடைய மீட்பை குறிக்கிறதா இருக்கிறது. அப்போ அறுவடை எந்த காலத்திலே செய்யப்படும்? விளைந்த பிறகுதான் செய்யப்படும். அப்போ அதற்கு நேரம் முடிந்து விட்டது. அது அந்த மண்ணோடு இருக்கிற நேரம் என்ன செய்து விட்டது? முடிந்து விட்டது. அது மண்ணை விட்டு பிரிந்து போகிற ஒரு நேரம் வந்து விட்டது. ஹல்லேலூயா. சொல்றது புரிந்து கொண்டீர்களா? அது மண்ணை விட்டு பிரிந்து போகிற ஒரு நேரம் வந்து விட்டது. அப்படியே அது மண்ணோடு இருந்தா என்ன நடக்கும்? வீணா போயிடும். அது உபயோகப்படாமல் போயிடும். அதுதான் இன்றைக்கு விஷயம். இன்றைக்கும் இந்த பூமியுடைய நாட்கள் நெருங்கி விட்டது. நாம் இந்த மண்ணோடு இந்த பூமியோடு இருக்கிற காலங்கள் முடிந்து விட்டது. ஆகையால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அறுவடை மிகுதியாய் இருக்கிறது, அறுவடை எல்லாம் விளைந்து இருக்கிறது. இந்த விளைந்த விளைச்சல்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? களஞ்சியத்திலே சேர்க்கும்படியாக அதை அறுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறுத்த அரிகளை தான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், நீ போரடி என்று சொல்லுகிறார். நீ என்ன செய்ய? அதை போரடித்து நீ களைகளை தனியாக பிரித்து விடு. ஏனென்றால் வளரும் போது இது களைகளோடு தான் வளருகிறது, பதர்களோடு தான் இது என்ன செய்கிறது? வளருகிறது. இதை தான் மத்தேயு 13வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. மத்தேயு 13வது அதிகாரம் அதுல 24வது வசனத்துல இருந்து யாராவது வாசிங்க. 24வது வசனத்துல இருந்து.
சொன்னார், பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைக்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ம் ம்
மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான்.
என்ன விதைக்கிறான்னா? கோதுமைகளுக்குள்ளாக களைகளை விதைக்கிறான்.
களைகளை
யார் விதைக்கிறது இந்த களைகளை? சத்ருவானவன் விதைக்கிறான். அப்போ மனிதனுக்குள்ளாக இருக்கிற களைகள் எல்லாம் யார் விதைக்கப்பட்டது?
சத்துரு.
சத்ருவானவன் விதைத்திருக்கிறான். அப்போ சத்ருவானவன் அந்த விதைத்த களைகளை அவர்களுடைய வேலைக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? அறுக்கிற வேலைக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்?
வீட்டு எஜமானுடைய வேலைக்காரன் அவனிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா?
ம் ம்
பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள்.
ம்
அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றார்.
ம்
அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள்.
ம்
அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு
கோதுமையை கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு நீங்க இப்போது இதை செய்ய வேண்டாம்.
நிலத்திலே
பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ள தேவன் என்று பாருங்க. ஒரு கோதுமை மணி கூட அவர் என்ன செய்கிறது இல்லை, அதை வீணாக்க அவர் விரும்புறதில்லை. இந்த நெற்மணிகள், கோதுமை மணிகள் யாருக்கு ஒப்பிட்டு பேசப்படுகிறது என்றால் தேவ பிள்ளைகளுக்கு ஒப்பிட்டு பேசப்படுகிறது, மனிதர்களை ஒப்பிட்டு பேசப்படுகிறது. அப்போ இவர்களிலே யாரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. மனிதர்களிலே யாரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படவும் தேவனை அறிகிற அறிவை அறியவும் தேவன் சித்தமுடையவராய் இருக்கிறார். ஆகையால் தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வேலையாட்களை அனுப்பும்படியாக எஜமானனை வேண்டிக் கொள்ளுங்கள். அறுவடை முடித்த பிறகு களைகளை அதிலே இருந்து அப்புறப்படுத்துங்கள். இந்த களைகளை என்ன செய்வாங்களா? அதை கட்டி, அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதை எரித்து போடுவார்கள் என்று. சத்ருவானவன் விதைத்த எல்லா காரியங்களும் எல்லா களைகளும் ஒரு நாளில் என்ன செய்யப்படும்? நரகத்திலே தள்ளப்படும். அது சுட்டெரிக்கப்படுவதற்கு நரகத்திலே தள்ளப்படும். ஆனால் கோதுமை மணிகளையோ கர்த்தர் தம்முடைய களஞ்சியங்களிலே சேர்த்து கொள்வார். சபை போரடிக்கிறதுக்காகவும் காத்திருக்கிறது. ஏனென்றால் சபையிலே களைகளும் கோதுமை மணிகளும் இருக்கின்றன. எது எது இருக்கிறது? களைகளும் இருக்கின்றன, கோதுமை மணிகளும் இருக்கின்றன. இந்த களைகளையும் கோதுமை மணிகளையும் பிரித்தாக வேண்டும். ஹல்லேலூயா. ஏனென்றால் களஞ்சியத்திலே சேர்க்கப்படும் போது எதை சேர்க்க வேண்டும்? அவர் கோதுமை மணிகளை சேர்க்க வேண்டும். ஆகையால் இன்றைக்கு நாம சிலராய் கூடி இருக்கிறோம் என்று நீங்க நினைக்கிறீர்கள். இங்க கூடியிருக்கிற ஒவ்வொருவரும் யாரு? ஒவ்வொரு கோதுமை மணிகள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு கோதுமை மணிகள். அப்போ இங்க சேர்க்கப்படாத இந்த ஆலயத்திலே இருக்கும், ஆனால் ஆலயத்துக்குரியதான எந்த காரியத்திலும் பங்கு பெறாது. அவைகள் எல்லாம் என்னது? ஒரு நாளிலே சுட்டெரிக்கப்பட வேண்டிய களைகளாக இருக்கின்றன. ஒரு நாளிலே சுட்டெரிக்கப்பட வேண்டிய களைகளாக இருக்கின்றன. அதனால தான் சொன்னேன், வெறும் அறுவடையை மாத்திரம் சபையை நோக்கி போக, சபை வந்து அதை மாத்திரம் நோக்கமுள்ளதா இல்லை, அது போரடிக்கவும் என்ன செய்கிறது? அவ்வப்போது செய்து கொண்டிருக்கிறது. இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் துவக்கத்திலும் முடிவிலும் செய்தார் என்று பார்க்கிறோம். அவர் ஆரம்பிக்கப்படும் போது அங்கு ஒரு சுத்திகரிப்பு காணப்படுகிறதை பார்க்கிறோம். முதலாவது தேவன் ஆலயத்தை சுத்திகரிக்க விரும்புகிறார். என்ன செய்ய விரும்புகிறார்? ஆலயத்தை சுத்திகரிக்க விரும்புகிறார். ஏதோ வர்றதெல்லாம் வரட்டும், வந்து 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 இன்றைக்கு பார்த்தோம்னா ஒரு கட்சிக்காரங்க வந்து ஆள் சேர்க்கிறாங்க. எப்படி ஆள் சேர்க்கிறாங்கன்னா மெம்பர்ஸ் இதுலெல்லாம் இணைஞ்சிக்கலாம்னு. அதில் பார்த்தோம்னா எல்லாமே வந்து பல குற்ற பின்னணியில இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் எப்படி உங்க கட்சியில சேர்த்தீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அதெல்லாம் தெரியாது, அவங்க ஆதார் கார்டை வச்சு அவங்க அவங்க இணைஞ்சிக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை சேர்க்கிற ஒரு கூடுகை அல்ல இந்த சபை கூடுகை. இந்த சபை கூடுகையிலே எல்லாமே வரும், களைகள் வரும், எது வரும்? கோதுமை மணிகள் வரும், எல்லாமே வரும். வைத்து என்ன செய்யப்படுகிறது? போரடிக்கப்படுகிறது. போரடிக்கும் போது அது நெற்மணிகளை அல்லது கோதுமை மணிகளை தனியாக பிரிக்கும், களைகளை தனியாக பிரிக்கும். தேவனுடைய ரகசிய வருகையிலே கோதுமை மணிகள் எல்லாம் தேவன் தம்முடைய களஞ்சியத்தில் சேர்ப்பார். அந்த களைகளையும் பதர்களையும் அவர் என்ன செய்வார்? சுட்டெரித்து போடுவார். அப்ப சபை ஏன் இந்த வார்த்தை சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? கடைசி காலங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடக்கக்கூடிய வார்த்தை ஏன் சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இன்றைக்கு சபையிலே இந்த காரியங்களை தேவன் துவக்கி இருக்கிறார். ஆமென். சபையிலே இந்த காரியங்களை தேவன் துவக்கி இருக்கிறார். ஆகையால் தான் களைகளும் பதர்களும் சபையிலே நிலைத்திருக்க முடிவதில்லை. சபையில என்ன செய்யறதில்லை? நிலைத்திருக்க முடிவதில்லை. தேவன் எதனாலே இந்த போரடிக்கிறதை செய்ய போகிறார்? எதனாலே போரடிக்க போகிறார்? எதன் மூலமாக சுத்திகரிக்க போகிறார் என்றால், தேவனுடைய வார்த்தை என்ற பட்டயத்தினாலே. தேவனுடைய வார்த்தை என்ற பட்டயத்தினாலே. அதுதான் எபேசியர் 6வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேத வசனமாகிய பட்டயத்தை நீங்கள் தரித்து கொண்டவர்களாக. வேத வசனம் என்ற ஒரு பட்டயம் என்ன செய்ய போகிறது? இன்றைக்கு சபையிலே உள்ள களைகளையும் சபையிலே உள்ள பதர்களையும் சபையிலே உள்ள கோதுமை மணிகளையும் பிரிக்க போகிறது. அறுவடை நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு புறம் என்ன செய்யப்படும்? சுத்திகரிப்பும் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ நமக்கு புரியாது, எத்தனையோ ஜனங்கள் வராங்க, எத்தனையோ ஜனங்கள் வராங்க, ஆனா ஏன் நிலைத்திருக்கல? ஏன் நிலைத்திருக்கலன்னா அவர்களெல்லாம் யாரு? அவர்களெல்லாம் யாரு? களைகளும் பதர்களுமாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்களாலே நிற்க முடியவில்லை. எது அவர்களை சுத்திகரிக்கிறது? வேத வசனமாகிய பட்டயம் அவர்களை சுத்திகரிக்கிறது. வேத வசனங்கள் சபைக்கு ஊடாக போகும்போது அது என்பையும் ஊனையும் தனியாக பிரிக்கிறதா இருக்கிறது. அப்ப என்ன செய்யப்படுகிறது என்றால், அங்கு கடினமான வசனங்கள் வரும்போது, கோதுமை மணியானது அது எப்படி இருக்கும்? அதற்காக அது தயார்படுத்தப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. பதர்களோ அதுல நிலை நிற்காது, களைகளோ அதுல நிலை நிற்காது. ஆகையால் என் அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு ஆவிக்குரிய பட்டயமாகிய அந்த தேவ வசனம் சபைக்குள்ளாக இறங்கி பலமாய் கிரியை செய்து கொண்டிருக்கின்றன. ஹல்லேலூயா. ஆகையால் தான் ஆவிக்குரிய சபையிலே, குறிப்பாக சத்தியத்தை பேசுகிற சபையிலே அநேக ஜனங்கள் இல்லாததுக்கு காரணம் பதர்கள் நிலை நிற்பது அல்ல. அது போரடித்து கொண்டிருப்பதினாலே அந்த வேத வசனம் என்ன செய்கிறது? பதர்களையும் களைகளையும் தனியாக பிரித்து விடுகிறது. வசனமாகிய பட்டயமோ எப்படி இருக்கும் என்றால், அதை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அது ஜீவ அப்பமாக, அது உணவிலே சேர்க்கையாக, அது உடம்பிலே சேர்க்கையாக இருக்கும். அல்லது அதை மறுக்கிறவர்களுக்கு, அல்லது அது களைகளைப் போல இருந்து அதை பார்க்கிறவர்களுக்கு அது சுட்டெரிக்கிற அக்கினியாக தோன்றும். ஆகையால் இன்றைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய பட்டயத்தை ஏந்தி ஒரு சில கூட்டத்தை எழுப்ப போகிறார். அதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். அதுதான் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். சியோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, உன்னுடைய கொம்புகளை நான் இரும்பாகவும் உன்னுடைய குளம்புகளை நான் வெண்கலமாகவும் மாற்றுவேன். நீ ஜனங்களை நொறுக்கி போடுவாய். அப்பொழுது இந்த ஜனத்துக்கு முன்பதாக இந்த களைகளும் கோதுமை மணிகளும் கலந்து இருக்கிற இந்த சபை ஜனங்களுக்கு முன்பதாக உன்னை எப்படி நிறுத்தப் போகிறார்? போரடிக்கும் கருவியாக நிறுத்தப் போகிறார். போரடிக்கும் மனுஷனாக நிறுத்தப் போகிறார். நீ எழுந்து வேத வசனத்தை கொண்டு நீ போரடிக்க வேண்டும். ஏனென்றால் காலங்கள் நெருங்கிவிட்டது. கோதுமை மணிகளை நீ பிரித்தாக வேண்டும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள், ஒரு ஆப்ரேஷன் நடந்து கொண்டிருக்கின்றன. சரிங்களா? அப்பொழுது சபைகளிலே அநேக களைகள் காணாமல் போகும். தேவன் களைகளை விரும்புகிறதல்ல, ஆனால் அதை விட்டு வைத்திருக்கிறார். அதை என்ன செய்கிறார்? விட்டு வைத்திருக்கிறார். எதற்கென்றால் காலங்கள் வரும். இப்பொழுது அது பிடுங்கி போட்டோம்னா சபையை கெடுத்து போடும். என்ன செய்திரும்? கோதுமை மணிகளை கெடுத்து போட்டுடும். அதையும் வந்து அது பாழாக்கி விட்டுரும். அதனால இப்பொழுது அது சபைக்குள்ளாக இருக்கும். ஆனால் நாட்கள் வரும், அந்த களைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு அது சுட்டெரிக்கப்படுவதற்கு அது சேர்க்கப்படும். ஆகையால் என் அன்பு தேவ ஜனமே, இதற்காக இன்றைக்கு சபையிலே இருந்து சிலரை எழுப்ப போகிறார். சிலரை எழுப்பி போரடிக்கும் ஒரு மனிதர்களாக மாற்றப் போகிறார். இப்போ போரடிக்கும் மனுஷனாக இருக்கும்போது அங்கு என்ன நடக்கும்? அங்க என்ன நடக்கும்? சத்துருவானவன் விதைத்த விதையை, சத்துருவானவன் விதைத்த களையை நாம பிடுங்க போகிறோம், நாம சுட்டெரிக்க போகிறோம். சத்துரு விடுவானா? சத்துரு விடுவானா? ஒரு போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த போராட்டங்கள் மத்தியில தேவன் சொல்றாரு, நான் உனக்கு புதிய பலத்தை தரப்போகிறேன். ஆகையால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு தலை முதல் பாதம் வரை உனக்கு ஒரு புதிய பலத்தினாலே அபிஷேகிக்க போகிறேன். அதன் மூலமாக ஜனங்களை நீ நொறுக்கி போடுவாய். ஜனங்களை நீ நொறுக்கி போடுவாய். அப்போ உனக்கு எதிரடையாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போவதாக, வாய்க்காதே போகும். இன்றைக்கு உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, இன்றைக்கு உங்கள் சபைக்கு விரோதமாக, நம்முடைய ஊழியத்துக்கு விரோதமாக சத்துருவானவன் பல விதத்திலே அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். பல இருதயங்களிலே களைகளை விதைத்து வைத்திருக்கிறான். இன்றைக்கு ஆலயத்துக்கு போகக்கூடாதபடிக்கு, ஆராதனையில கலந்து கொள்ள முடியாதபடிக்கு, ஆராதனையில வந்தாலும் தேவனுடைய வார்த்தைகளை செவி சாய்த்து கேட்கக்கூடாதபடிக்கு, இன்றைக்கு ஆராதனைக்கு வராதது ஒரு புறம் இருந்தாலும் ஆராதனைக்கு வந்தும் வெறுமையா திரும்பி போறாங்க பாத்தீங்களா? அவர்களுடைய நிலை அதை விட மோசமானது. எப்படி? அதை விட மோசமானது. ஏனென்றால் அவர்களாவது தாங்கள் பதர்கள் என்று வெளியரங்கமாக சொல்லுகிறார்கள், தாங்கள் களைகள் என்று வெளியரங்கமாக அவர்கள் செயலிலே காண்பித்து விடுகிறார்கள். ஆனால் இங்கு ஆராதனைக்கு வந்தோம், நாம பெற்றுக்கொள்ள வந்தோம், நம்ம களஞ்சியத்திலே சேர்க்கப்படாதபடிக்கு, எந்த விதமான ஒரு உணர்வு இல்லாதபடிக்கு நம்ம மறுபடியும் போறோம்னா அப்ப அதுல என்ன இல்லை? அதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கு அவர்களுடைய நிலைமை மிகவும் வேதனைக்கானது நிலைமையாயிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறார்கள்? வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு சுவரை போல இருக்கிறார்கள். அதை பார்த்து தான் சொல்றாரு, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே, உள்ளுக்கெல்லாம் என்ன இருக்கு? ஆமா, ஆக வெளியில பார்க்கும்போது அது மிகவும் அழகாக தோன்றுகிறது. ஆனா ஆலயத்துக்கு வருவாங்க, எதற்காக வந்தோம்னு தெரியாது, ஒரு வசனம் கூட காதுல ஏறாது. என்னது? ஒரு வசனம் கூட காதுல ஏறாது. ஏனென்றால் அவர்கள் அந்த வசனத்தை கேட்பார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒப்பு கொடுத்தல் நிச்சயமாக இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தல் இல்லை, அவர்களுடைய இருதயம் அந்த வசனத்தை தொடப்படவில்லை, அப்படியே வந்த விதமாக போறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லோரும் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, அவர்களோடு நீ போய் பேசு. இன்றைக்கும் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் இதை தான் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீ எழுந்து போரடி, நீ எழுந்து போரடி. ஒருவேளை உன்னுடைய வார்த்தையை ஜனங்கள் கேட்பார்கள், கேளாமல் போவார்கள். இன்றைக்கு நிர்விசாலம் வெளியில இல்லை, நம்ம சபை மக்களுக்குள்ளாக ஜெபிக்க போனோம்னா அனுமதிக்கிறது இல்லை, ஜெபத்தை ஏற்றுக்கொள்றதில்லை. அப்போ நமக்கு ஒரு நிர்விசாலம் இருக்கும். ஆண்டவர் சொல்றார், நீ கேட்டாலும் சரி, கேளாமல் போனாலும் சரி, அதற்குள்ளாகவும் என்ன இருக்கிறது? ஒரு கோதுமை மணி இருக்கிறது. அதை களைகள் என்ன செய்து விட்டன? இப்பொழுது மூடி அந்த கோதுமை மணியை மறைத்து விட்டன. இப்பொழுது அறுக்கிற காலம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள், அறுக்கிற காலம் வந்துருச்சு. யார் அறுக்க போகிறார்? கடைசி காலத்துல தேவ தூதர்கள் வந்து அறுக்க போகிறார்கள். அது அறுவடை தான் நியாய தீர்ப்பு. அப்ப போரடிக்கிறதுக்கு இப்பொழுதே நீ என்ன செய், தயாராயிடு. நீ அறுத்த அரிகள் எல்லாம் இப்பொழுது சபையில சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சபையில சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற இதையெல்லாம் நீ என்ன செய், பதரெல்லாம் கழிச்சிடு, களைகளெல்லாம் கழிச்சிட்டு இப்ப நெற்மணிகளாக, கோதுமை மணிகளாக என் களஞ்சியத்துக்காக நீ சேர்த்து வை.
அப்போ இறுதி வரைக்கும் நமக்கு அறுவடையும் இருக்கும், போரடிப்பும் இருக்கும். இறுதி வரைக்கும் நமக்கு ஜனங்கள் மத்தியிலே ஒரு எழுப்புதலும் உண்டாகும், அதே நேரத்தில் ஒரு சுத்திகரிப்பும் உண்டாகும். ஆக நம்முடைய இருதயத்திலையும் இதே தான் பிரச்சனை, இதே தான் பிரச்சனை. நான் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேனே, நான் தேவனுடைய ஆலயம் தானே, தேவனுடைய ஆலயம் என்று ஆண்டவர் என்னை சொல்லியிருக்கிறாரே, மறுபடியும் ஏன் பாவ சிந்தனை, மறுபடியும் ஏன் அந்த பாவ வித்துக்கள், மறுபடியும் ஏன் அந்த பாவ நோக்கங்கள்? ஏனென்றால் இந்த உலகத்திலே முடிவு வரைக்கும் உனக்கு அறுவடையும் இருக்கும், சுத்திகரிப்பும் இருக்கும். உன்னுடைய ஆலயம் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, தேவ வார்த்தையினாலே அறுவடையும் போரடிப்பும் நடைபெறும். இதுதான் முதல் காரியம். முதல் காரியம் என்னது? தேவ வார்த்தை மூலமாக அறுவடையும் போரடிப்பும் இந்த உலகம் உள்ளது வரைக்கும் நடைபெறும். இரண்டாவது காரியம், தேவ ஆவியினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் ரட்சிப்பும் கடைசி நாட்களிலே உண்டாகும். என்னது? கடைசி நாட்களிலே அற்புதங்கள் நடக்கும். நாம ஆதி பெந்தகோஸ்தே நாட்களிலே நடந்த அற்புதங்கள், எலியாவின் நாட்களிலே நடந்த அற்புதங்கள் எப்போது நடக்க போகிறது? இந்த கடைசி காலங்களிலும் நடக்க போகிறது. அதுல அநேக பொய்யான அற்புதங்களும் நடைபெறும். கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி பொய்யான அற்புதங்களை செய்வார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே கடைசி காலங்களிலே எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் அற்புதங்கள் குறைந்து போயிருக்கிறது. எங்கு பார்த்தா அற்புதங்கள் நாம சொல்லுகிறோம் என்றாலும் அந்த ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் நடந்த அற்புதங்கள் இல்லை. எலியா காலத்துல வானத்துல இருந்து அக்கினி இறக்கினானே, அப்படிப்பட்ட அற்புதங்கள் இல்லை. ஆனா வசனம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் என்ன நடக்கும் என்றால் அற்புதங்களும் அடையாளங்களும் ரட்சிப்பும் நடந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் அதில் 17வது அதிக வசனத்துல இருந்து 21வது வசனம் வரைக்கும்.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது
கடைசி நாட்களில் என்ன நடக்குமா? மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது ஆண்டவர் தம்முடைய ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். முதலாவது எதன் மூலமாக சுத்திகரிப்பு நடக்கிறது? எதன் மூலமாக போரடிப்பு நடக்கிறது? தேவ வார்த்தை என்ற பட்டயத்தின் மூலமாக. புரிந்து கொண்டீர்களா? முதல் குறிப்பு என்ன சொன்ன? தேவ வார்த்தை மூலமாக அறுவடையும் போரடிப்பும் நடக்கும். இரண்டாவது என்னன்னா, தேவ ஆவியின் மூலமாக அங்கு சுத்திகரிப்பும் போரடிப்பும் நடக்க போகிறது. தேவ ஆவியின் மூலமாக. எப்படி? அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கடைசி நாட்களிலே யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். எப்பொழுது அங்கு அப்போஸ்தல நடபடிகள்ல சபை ஆரம்பிக்கப்படும் போது அவர்கள் ஆவி ஊற்றப்பட்டதோ அதே காரியங்கள் இந்த இறுதி நாட்களிலே தேவனுடைய இந்த ரகசிய வருகைக்கு முன்பதாகவும் அவருடைய அபிஷேகம், அவருடைய ஆவி ஊற்றப்படும். அப்பொழுது ஆவி ஊற்றப்படும் போது என்ன நடக்கும்? தொடர்ந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது
யாராவது ஒருத்தர் நல்லா வாசிங்க.
உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும்
குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனங்கள் சொல்லுவார்களாம்.
தீர்க்கதரிசன
யாராவது தொடர்ந்து வாசிங்களேன்.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஊற்றுவேன்,
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள்.
தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள்.
எனது வாலிபர்கள் தரிசனங்கள் அடைவார்கள்.
தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன்.
யார் யார் மீது ஊற்றுறாரு? தம்முடைய பிள்ளைகள் மீது ஊற்றுறாரு, தம்முடைய ஊழியக்காரர்கள் மீது ஊற்றுறாரு, தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிற ஆவியை ஊற்றுகிறாரு.
ஊழியக்காரர்
தொடர்ந்து
அல்லாமலும் உயர வானத்திலும் அற்புதங்களையும் தாழ பூமியில் இரத்தம் அக்கினி புகைக்காடாகி
நான் கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி வாசிங்கம்மா, கொஞ்சம் நிறுத்தி வாசிங்க.
உயர வானத்திலும்
உயர வானத்திலும்
அற்புதங்களையும் தாழ பூமியிலே இரத்தம் அக்கினி புகைக்காடாகிய அதிசயங்களை காட்டுவேன்.
பாருங்க, கடைசி நாட்கள் என்ன நடக்கும்? உயர வானத்திலும் தாழ பூமியிலும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். தொடர்ந்து
தாழ பூமியிலே இரத்தம் அக்கினி புகைக்காடாகிய அதிசயங்களை காட்டுவேன்.
அதுதான் வாசிச்சிட்டீங்க, தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும்
கர்த்தருடைய பிரகாசமான நாள் வந்த பிறகு சொல்லப்பட்டிருக்கிறது இல்ல, வரும் முன்னே என்ன நடக்குமா?
வரும் முன்னே வருவதற்கு முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான்.
ஆமென், ஹல்லேலூயா. இப்ப சொல்றது புரியுதா உங்களுக்கு? கடைசி நாட்கள்ல என்ன நடக்கும்? ஒரு அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், வேலை வானத்திலும் கீழே பூமியிலும் வந்து ஒரு அசைவுகள் ஏற்படும், ரட்சிப்பு உண்டாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன நடக்கும்? ரட்சிப்பும் உண்டாகும், அறுவடை நடக்கும். அப்போ இறுதி நாட்களிலே தேவ வார்த்தையை கொண்டு எப்படி ஒரு அறுவடையும் போரடிப்பும் நடக்கிறதோ அதே போல தேவ ஆவியை கொண்டு கடைசி நாட்களிலே அற்புதங்களும் அடையாளங்களும் ரட்சிப்பும் உண்டாகும். ஆமென். ஆக இந்த கடைசி நாட்களிலே நிறைவேற போகிற காரியங்களை பாருங்க. ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நீங்கள் சீக்கிரத்தில் பார்க்க போகிறீங்க. எங்கு பார்த்தாலும் அற்புதங்கள் அடையாளங்களை நீங்க கேட்க போறீங்க. ஒரு சாறை சாறையான கூட்டங்கள் ரட்சிக்கப்பட போகிறது. தேவன் அதை தான் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். கடைசி நாட்களிலே சபைகளிலே ஜனங்கள் சேர்க்கப்பட போகிறார்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு பார்க்கலாம், ஒருமையா வெறுமையா இருக்கிறதே, ஒன்றும் இல்லாமல் போன்ற தோன்றுகிறதே, ஒன்றும் இல்லாமல் போல தோன்றுகிறதை தான் தேவன் எல்லாவற்றையும் இருக்கிற சம்பூர்ணமாய் மாற்றப் போகிறார். கடைசி நாட்களிலே இது நிறைவேற போகிறது. கடைசி நாட்களிலே எப்படி நிறைவேறும்? இது உங்களால என்னால முடியாது. இன்றைக்கு பாருங்க, எவ்வளையோ நம்ம முயற்சி செய்கிறோம்.
எவ்வளவோ ஓடுறோம், எத்தனையோ பேருக்கு சுவிசேஷத்தை சொல்றோம், எத்தனையோ பேருக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறோம், எத்தனையோ பேரை நாம அவர்களுக்கு தேவனுடைய அன்பை காட்டுகிறோம். இவ்வளவும் காட்டியும் அசைவுகள் இருக்கிறதா? இல்லை. கடைசி நாட்கள் நெருங்கி விட்டது. தேவ ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட போகிறார். ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய அபிஷேகம் இறங்கும் போது நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவீங்க, நீங்க தொட்டு சுகமாக்குவீங்க. ஊழியக்காரர் மீதும் ஊழியக்காரர்கள் மீதும் அந்த அபிஷேகம் காணப்படும். அப்பொழுது தேவனுடைய ஆவி பலமாய் கிரியை செய்கிறதை பார்த்து ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். வானமும் பூமியும் உங்களுடைய சொல் கேட்டு அசையும். அது அற்புதங்கள் நடக்கும். ஆதி நாட்களிலே எலியாவின் காலத்திலே அக்னி இறக்கினது போல, யோசுவாவினுடைய வார்த்தையை கேட்டு சூரியனும் சந்திரனும் நின்றது போல, இன்றைக்கு ஊழியக்காரர்களுடைய ஊழியக்காரிகளுடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கடைசி நாட்களிலே செய்ய போகிறார். அதை கண்டு ஜனங்கள் சார சாரையாக ரட்சிக்கப்பட போகிறார்கள். கர்த்தர் இதை செய்ய போகிறார் என்று இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படியாக ஒரு கூட்டங்கள் சேரும்போது நீ என்ன செய்? போரடி. ஹல்லேலூயா. வார்த்தையை கொண்டு போரடித்து நல்ல கோதுமை மணிகளை என்ன செய்ய, என்னுடைய களஞ்சியத்திலே சேர்க்கும்படியாக களைகளிலே நீ போரடி. இப்பொழுது அதுதான் வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்கள், போரடிக்கிற வசனங்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது. கர்த்தர் இந்த கடைசி காலங்களிலே செய்ய போகிற காரியங்களை சொல்கிறார். அப்பொழுது வார்த்தை மூலமாக ஒரு அறுவடையும் போரடிப்பும் உண்டு. தேவனுடைய ஆவி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலும் ஒரு ரட்சிப்பும் உண்டு. மறந்துடாதீங்க. இது இந்த கடைசி நாட்களில் நீங்க பார்க்க போகிறீங்க. இந்த கடைசி நாட்களில் பார்க்க போகிறீங்க. ஹல்லேலூயா.